வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பதிவுல பொறியியல் அதிசயங்கள்ல பாம் ஜுமைராவை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம் மாத்தி.
பொறியியல் அதிசயங்கள்ல பாம் ஜுமேராவையும் இணைத்திருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? அது பொறியியல் அதிசயம் தானா?
இது வந்து உலகின் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது கலைநயமிக்க செயற்கை தீவு கூட்டம். ஏன்னா துபாயில் அமைக்கப்பட்டுள்ள இந்த செயற்கை தீவு கூட்டம் வானிலிருந்து மிக உயரத்திலிருந்து பார்த்தா கூட தெரிய தோற்றமளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கிரியேட்டிவான ஒரு தீவு கூட்டம் இது. துபாயின் சிறப்பையும் அதனுடைய சுற்றுலா முக்கியத்துவத்தையும் வெளிநாடுகளுக்கு பறைசாற்றக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம். ஏன்னா அதாவது இப்போ இந்தியாவில்னா நிறைய சுற்றுலா மையங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இமயமலை, மேற்கு தொடர்ச்சி மலைக்கெலாம் கேம்ப்ஸ் போகலாம். அங்கே அப்படிலாம் முடியாது. துபாய் ஒரு பாலைவன பிரதேசம். அங்கே எப்படி கிரியேட்டிவாக சுற்றுலா வளர்க்கலான்னு சொல்லி அங்கே உள்ள அதிபருக்கு தோன்றிய ஒரு அற்புதமான திட்டம் தான் இந்த திட்டம். இது இன்றைக்கு வந்து எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு இன்ஜினியரிங் மார்வலாக இருக்குது.
முதலில் பாம் ஜுமைரா இந்த பெயர் காரணத்தை பற்றிய ஒரு விளக்கம் கொடுங்க சார் எங்களுக்கு.
பாம் ஜுமைரா, பாம் என்றால் பனைமரம், சரியா? ஜுமைரா வந்து அந்த பகுதியின் பெயர். அது துபாயில் உள்ள அந்த சுற்றுலா முக்கியத்துவம் மிகுந்த அந்த ஒரு மாவட்டத்தின் பெயரே ஜுமைரா. பனைமரம் எதற்காக அந்த டிசைன் எடுத்துட்டாங்கன்னா, அது அந்த பாலைவன பகுதியோட ஒரு முக்கியமான மரம் பனைமரம். அதனுடைய பண்பாட்டோடு அதனுடைய பயன்பாடுகள் நிறைந்த பனைமரத்துக்கு அவங்க நன்றி சொல்லும் விதத்தில் அந்த அதை வந்து ஐடியாவை எடுத்துட்டாங்க. அந்த தீவின் அமைப்பே ஒரு பனைமர வடிவில் இருக்கு. ஒரு நீண்ட ட்ரங்க், அதிலிருந்து கிளைத்து செல்லும் ஒரு பதினேழு இலைகள் போன்ற அமைப்பு, சுற்றி ஒரு கிரசன்ட் அமைப்பு. கிரசன்ட் அமைப்புங்கிறது கடலினுடைய பேரலைகள் தாக்கி விடாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு கிரசன்ட் அமைப்பு. உயரத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு அற்புதமான பனைமர வடிவில் இது உருவாக்கப்பட்டிருக்குது. அதனால தான் பாம் ஜுமைரா.
பாம் ஜுமேரா இதனுடைய கட்டுமானம் எப்பொழுது தொடங்கி எப்பொழுது நிறைவடைந்தது? இதற்கு எவ்வளவு செலவானது சார்?
பாரசீக வளைகுடாவில் துபாயின் கடற்கரையில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் கட்டுமான பணிகள் தொடங்கிச்சு. ஒரு ஆழமான கடல் பகுதியில் ஒரு இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது ஒரு ஒரு கனவு இலக்கு தான். பட் அது வந்து அற்புதமாக திட்டமிட்டு அச்சீவ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டுமான பணிகள் முழுமையாக நிறைவு பெற்றன. நிறைய குடியிருப்புகள், ஆஃபீஸ் காம்ப்ளெக்சஸ், அதை தாண்டி சுற்றுலா தலங்கள், ஒரு மோனோ ரயில், இந்த மாதிரி பல அமைப்புகளோடு கூடிய இந்த அற்புதமான திட்டம் நிறைவு பெற்று முழு பயன்பாட்டுக்கு வந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அற்புதமான கட்டுமான திட்டத்துக்கான மொத்த செலவு டுவெல் பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய். ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவிட்டாலும் இன்றைக்கு துபாயின் புகழை பறைசாற்றுகிற ஒரு அற்புதமான ஒரு என்ஜினியரிங் மார்வலாக இந்த பாம் ஜுமேரா அமைந்திருக்கு.
பாம் ஜுமேராவினுடைய இந்த கட்டுமான நிலைகளை பத்தி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க சார்.
பாம் ஜுமேரா கட்டுமானம்னு பார்க்கும்போது நம்ம சொன்ன மூன்று வகையான கட்டுமான பிரிவுகள், அதனுடைய பேஸை உருவாக்கிட்டு அதுக்கு மேலே கட்டடங்களை உருவாக்குறது தான். முதல்ல பாம் என்றாலே ஒரு பனைமரம் தான். பனைமரத்தோட அது ட்ரங்க் போர்ஷன் இருக்கு இல்லையா, இப்போ நீளமான ஒரு ட்ரங்க் போர்ஷன், அதை உருவாக்குறது. கடலுக்குள் பெரும்பாலும் மணலையும் பாறைகளையும் கொட்டி இந்த ட்ரங்க் போர்ஷன் உருவாக்குறது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ரெண்டாவது அந்த பதினேழு இலைகள், பதினேழு இலைகளுக்கான அந்த போர்ஷன்ஸ் திட்டமிட்டு சரியான அளவில் அங்கே மணலையும் பாறைகளையும் கொட்டி அந்த பதினேழு இலைகளை அதனுடைய அடித்தளத்தை உருவாக்குறது அடுத்த ஸ்டேஜ். மூன்றாவது அந்த கிரசன்ட்னு சொல்லுவோம் இல்லையா, வெளி வட்டம், அதை உருவாக்குறது. அது வந்து பே பேரலைகள் வந்து தாக்கி விடாமல் உருவாக்குறதுக்காக அங்கே வந்து மணல் பாறைகளை கொட்டி அந்த வெளி வட்டத்தை உருவாக்குறது மூணாவது. நாலாவது பெரிய பெரிய கட்டுமானங்கள், குடியிருப்புகள், ஆஃபீஸ் காம்ப்ளெக்சஸ், அது இல்லாமல் சுற்றுலா தலங்கள், மோனோ ரயில், இதெல்லாம் அமைக்கிறது நாலாவது. ஸோ இந்த நாலு வகை பணிகளும் திட்டமிட்டு நிறைவேற்றப்பட்டன.
இந்த பாம் ஜுமேராவிற்காக ஆழமான கடலை நிரப்பிய பின்னர் அடுத்த கட்ட வேலை என்ன நடந்தது சார்?
டூ தௌசண்ட் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்குள் கிட்டத்தட்ட இந்த கடலை மேவி ஒரு பேஸ் உருவாக்குற பணிகள் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் கட்டுமான பணிகள் தான். முக்கியமாக ஆறாயிரம் அடுக்குமாடி குடியிருப்புகள், ஹோட்டல்ஸ், வில்லாஸ், அது இல்லாமல் சுற்றுலா தலங்கள், இந்த மாதிரி திட்டமிட்ட Construction ஒர்க்ஸ் அதுக்கப்புறம் நடந்து முடிஞ்சது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சராக மோனோ ரயில்ஸ் ஆட் பண்ணாங்க. அது ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நீளமுள்ள இந்த மோனோ ரயில் வந்து மெயினாக அந்த ட்ரங்க் போர்ஷனில் போயிட்டு வர மாதிரி அது வந்து அந்த தீவின் அழகை கண்டு ரசிப்பதற்கான ஒரு அட்ராக்டிவ் ஃபீச்சராக இருந்தது. ஒரு interesting aqua venture water park, ஒரு அண்டர் வாட்டர் ஜூ, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபீச்சர்ஸ் ஆட் ஆச்சு. அது மாதிரி நீர் சறுக்கு விளையாட்டுகள், ஸ்கை டைவிங் போன்ற ஃபீச்சர்ஸ்லாம் இன்னும் ஆட் ஆச்சு. மொத்தத்தில் ஒரு அற்புதமான சுற்றுலா தலமாக பாம் ஜுமைரா உருவாயிடுச்சு.
இப்படி கடலை மேவி பாம் ஜுமேரா தீவை உருவாக்குறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தினாங்க சார்?
எந்தவித கான்கிரீட் பயன்பாடும் இல்லாமல் மணல் பாறைகளை பயன்படுத்தியே அந்த பகுதி அடித்தளம் சீரமைக்கப்பட்டது. இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். கடலை மேவி ஒரு அற்புதமான பெரிய தீவுக்கூட்டத்தை உருவாக்கியது என்பது உலகிலேயே இதுதான் முதல் முறை.
பாம் ஜுமேரா உருவாக்கத்துல என்னென்ன சவால்கள் இருந்தது சார்?
மிக முக்கியமான சவால் என்பது கடல் அலைகள் தான். கடல் அலைகள் பெரும்பாலும் இது போன்ற ஒரு இயற்கை கட்டுமானத்தை மணல் அரிப்பு செய்துவிடும், வீழ்த்திவிடும். அந்த அச்சுறுத்தல் இருந்தது. அதுக்காக தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஐடியா, ஒரு கிரசன்ட் உருவாக்கி ஒரு பெரிய தடுப்பு அமைத்து பெரிய அலைகள் பாதிக்காத வண்ணம் உருவாக்கிட்டாங்க. இன்னொரு மிக் முக்கிய சவால்னு சொன்னால் பவளப்பாறைகள் அழிந்தன என்பது உண்மை. அது பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்கிச்சு. ஆனால் முடிந்தவரை என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கப்புறம் இயற்கை பவளப்பாறைகளை முடிந்தவரை செயற்கை முறையில் உருவாக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அது ஒரு நேச்சுரல் சேலஞ்ச் தான்.
நிறைவா இந்த செயற்கையான தீவாகிய பாம் ஜுமேராவை பற்றி தொகுத்து சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார், அதனுடைய சிறப்புகளை.
கடலுக்குள் இப்படி ஒரு பிரம்மாண்டமான தீவுக்கூட்டம் உருவாக்கப்படுவது இதுதான் முதல் முறை. அதுவும் ஒரு கிரியேட்டிவ் டிசைனில், ஏன்னா வானத்தில் உயரத்திலிருந்து பார்த்தாலும் அற்புதமாக காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அக்யூரேட் டிசைன். அதுக்காக ஜிபிஎஸ் சிஸ்டம் என்னெல்லாமும் பயன்படுத்தினாங்க. அந்த அந்த டிசைன் வந்து நேச்சுரலாக அற்புதமாக தெரியணுங்கிறதுக்காக. அது வந்து இன்றைக்கு வந்து துபாயுடைய சிறப்பை பறைசாற்றுவதாக இருக்குது. எல்லாரும் துபாய் போகிறதுனா எல்லாருக்கும் அந்த பாம் ஜுமைரா மனதில் தோன்றக்கூடிய அளவுக்கு துபாய் வந்து சுற்றுலா, உலகளவிலான சுற்றுலாவை ஈர்க்கக்கூடிய ஒரு மையமாக மாறதுக்கு இந்த பாம் ஜுமைரா முக்கிய காரணியாக இருக்குது. இதை எட்டாவது அதிசயம் என்று கூட பலரும் அழைக்கிறார்கள்.
பொறியியல் அதிசயம்னு சொல்லக்கூடிய பாம் ஜுமேராவை பற்றிய நல்ல விளக்கம் கொடுத்தீங்க சார், நன்றி.
நன்றி ஆர்த்தி.